அனைவருக்கும் வணக்கம். போன பதிவுல மனிதர்கள் வளர்ந்து வரும் வெவ்வேறு பரிணாம நிலைகளை பத்தி நம்ம பார்த்தோம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் பிரமிப்பா இருந்திருக்கும், சுவாரஸ்யமா இருந்திருக்கும், கூடவே ஒரு கேள்வியும் வந்திருக்கும், எப்படி நம்ம இந்த நிலைகள்லாம் தாண்டி வர்றது அப்படின்ட்டு, அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னு தோணிருக்கும். இதுக்கு விடை கூறுற வகையில அதே எழுத்தாளர் Frederick Dodson Parallel Universes of Self அப்படிங்கிற அவரோட இன்னொரு புத்தகத்துல பிரமிப்பு, சுவாரஸ்யம் இதெல்லாம் தாண்டி பிரபஞ்சத்தோட இயக்க ரகசியம் அப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி இந்த நூல்ல எழுதியிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போற இந்த விஷயத்த வதீம் ஜீலாண்ட் அப்படிங்கிற ரஷ்ய எழுத்தாளர் எழுதின ரியாலிட்டி டிரான்சர்ஃபிங் அப்படிங்கிற புத்தகத்துல தான் இன்ஃபேக்ட் நான் முதல்ல படிச்சேன். ஒரே கருத்தை இந்த ரெண்டு நூலாசிரியரும் அவங்கவுங்க பாணியில சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சின்ன சின்ன நுணுக்கங்கள் எங்கேயாவது ஒரு லைன்ல போய் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்கள் தான் நம்மளோட மூளையோட லைட் பல்பை ஆன் பண்ண வைக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவர் பேர் கார்த்திக். இவர் பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு காலேஜில் பிடெக் படிக்கிறதுக்கு அட்மிஷன் கிடைக்குது. ஐஐடி மெட்ராஸ், ஐஐடி பாம்பே. நிறைய ஃபேக்டர்ஸ் யோசிச்சு இவர் ஐஐடி மெட்ராஸை சூஸ் பண்ணியிருக்காரு. நாலு வருஷம் பிடெக் படிச்சு முடிச்சிட்டாரு. மேற்படிப்பு படிக்கிறதுக்கு மறுபடியும் ரெண்டு ஆப்ஷன் வருது. இங்கேயே தங்கி ஐஐஎம் பெங்களூர்ல படிக்கலாம், இல்லைன்னா அமெரிக்கா போயிட்டு எம்ஐடியில படிக்கலாம். இவர் எம்ஐடி சூஸ் பண்ணி அமெரிக்கா போய் படிச்சுட்டு இருக்காரு. படிக்கிற காலத்துல அர்ச்சனாவை லவ் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரோட படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா அர்ச்சனா இந்தியாவுக்கு திரும்பி வந்துடுறாங்க. குடும்பத்தோட வற்புறுத்தல் காரணமாக வேற ஒருத்தர் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. பாவம் நம்ம கார்த்திக் தாடி வளர்த்துட்டு சுத்திட்டு இருக்காரு கொஞ்ச நாளைக்கு. ஆனா அவருக்கு அமெரிக்காலேயே ஒரு வேலை கிடைச்சிருது. கொஞ்ச வருஷத்துல வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்படியே ரீவைண்ட் பண்ணி பிளஸ் டூ முடிச்ச நம்ம கார்த்திக் வருவோம். ஒருவேளை நம்ம கார்த்திக் ஐஐடி பாம்பே சூஸ் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு அங்க வேற மாதிரி ஒரு பாதை அமைஞ்சிருக்கும் இல்லையா? ஆனா அது நிஜத்துல நடக்கல. இருந்தாலும் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சதுனால கார்த்திக்கோட ஒரு வேர்ஷன், கார்த்திக்கோட இன்னொரு ஃபார்ம் இல்ல ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு வடிவம் அப்படின்னா நம்மள மாதிரி இன்னொரு உருவம் உலகத்துல இன்னொரு மூலையில இருக்கு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த இன்னொரு வேர்ஷனுக்கு உருவமும் கிடையாது, அது ஒரு இடத்துலையும் நடக்கல. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு கனவுகள் எங்க நடக்குது? கனவுல பாக்குற மனிதர்கள் நிஜத்துல அவங்க இல்ல இல்லையா? கனவுல நம்ம போற இடங்கள் பிசிக்கலா இந்த பூமியில கிடையாது. ஆனா அங்கேயும் காட்சிகள் நடக்குது, நம்ம பாக்குறோம். அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த இன்னொரு வேர்ஷன் அப்படிங்கிறது. அந்த இன்னொரு வேர்ஷன் ஐஐடி பாம்பேல போய் படிச்சிருந்தா நடந்திருக்கக்கூடிய ஒரு பாதையும், இவர் ஐஐடி மெட்ராஸ்ல போய் படிச்ச இந்த நிஜமான பாதையும் பேரலா, அதாவது இணையா நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த கட்டத்துல இந்தியாலே தங்கி படிச்சிருந்தா அந்த கார்த்திகோட வேர்ஷனும் அமெரிக்கால போய் படிச்ச கார்த்திகோட வேர்ஷனும் பேரலா நடந்துகிட்டே இருந்திருக்கு. அர்ச்சனாவா கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த கார்த்திகோட வேர்ஷனும் அர்ச்சனாவா கல்யாணம் பண்ணிக்காத அந்த கார்த்திகோட வேர்ஷன் இருவரோட வாழ்க்கையும் பேரலா நடந்துகிட்டே இருந்திருக்கு. நடந்துகிட்டே இருந்திருக்கு அப்படிங்கறத விட இன்னமும் நடந்துகிட்டே இருக்கு. இதை ஃப்ரெட் டாட்சன் அவர்கள் Parallel Universes of Self அப்படின்னு சொல்றாரு. அதையே Vadim Zeland alternative life lines அப்படின்னு சொல்றாரு. டுவெல் பி படம் பார்த்துருந்தீங்கன்னா நீங்க இதை சூப்பரா ரிலேட் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக பஸ் பிடிக்கிறதுக்கு ஷாம் ஓடுறாரு. அங்க இருந்து படத்துல பேரலா ரெண்டு கதை நடக்கும். ஒரு வெர்ஷன்ல ஷாம் பஸ்ஸை பிடிச்சிட்டாரு, இன்னொரு வெர்ஷன்ல பஸ்ஸை பிடிக்காத ஷாம். ஸ்லைடிங் டோர்ஸ் அப்படிங்கிற ஆங்கில படத்தை பேஸ் பண்ணி எடுத்த படம் இது. இப்ப நம்ம பார்த்த கார்த்திகோட உதாரணமும் சரி, இல்ல டுவெல் பில ஷாமோட கேரக்டரும் சரி, அதை பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சுவாரஸ்யமா தான் இருக்கு. ஒரு கதையா கற்பனையா அப்படின்னு நமக்கு தோன்றும். ஆனா இது கதையும் இல்ல கற்பனையும் இல்ல, இது நிஜம். இது எப்படி சாத்தியம், இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறது, அதை பார்க்கலாம் வாங்க. இது நிஜம் அப்படின்னா அந்த இன்னொரு வேர்ஷனை ஏன் நம்மளால உணர முடியல, அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, போன பதிவுல நம்ம பார்த்திருப்போம் ஐநூத்தி நாற்பது நிலையில காலம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்ட்டுலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே நிகழ்காலம் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா? அந்த நிலை ஃபிஃப்த் டைமென்ஷன், ஐந்தாவது பரிணாமம். இப்போ நம்ம தேர்ட் டைமென்ஷன்ல எதை நம்ம நிஜம் அப்படின்னு பாக்குறோமோ, உதாரணத்துக்கு சாப்பிடலன்னா நம்மளால உயிர் வாழ முடியாது அப்படிங்கிறது நமக்கு இப்போ நிஜம் தேர்ட் டைமென்ஷன்ல. இதுவே நம்ம ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போகும்போது அங்க இருக்க நிஜம் வேற மாதிரி இருக்கும். உயிர் வாழ்றதுக்கு உணவு அவசியம் இல்லை, ஆனா உணவு பிடிச்சிருந்தா நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை அங்க தோன்றும். இன்னைக்கு இருக்க நிலையில மனித குலம் ரொம்ப வேகமா தேர்ட் டைமென்ஷன்ல இருந்து வெளியில வந்து ஃபிஃப்த் டைமென்ஷன் நோக்கி போய்கிட்டே இருக்கு. நம்மளால இதை உணர முடியல அப்படின்னாலும் நம்ம எல்லாருமே வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த third dimension, fourth dimension, fifth dimension இதெல்லாம் புதுமையான ஒரு கான்செப்ட்ல எதுவும் கிடையாது. விஞ்ஞானபூர்வமா பார்த்தா ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர்கள் கணிதம், அதாவது மேத்தமேட்டிக்ஸ் அடிப்படையில நான்கு பரிணாமங்கள் இருக்கு, ஃபோர் டைமென்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. நம்ம ராமானுஜம் அவர்கள் பதினொன்று டைமென்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. இதை பத்தி மெய்ஞானத்திலையும் நிறைய கூறப்பட்டிருக்கு. நம்ம வள்ளலார் சுவாமிகள் அருட்பெரும் ஜோதி அகவல் அப்படிங்கிற அவரோட நூல்ல பன்னிரண்டு பரிணாமங்களை பத்தி எழுதி வச்சிருக்காரு. நம்ம சேனல்ல பரமஹம்ச யோகானந்தா எழுதின ஒரு யோகியன் சுயசரிதம் அப்படிங்கிற புத்தகத்துல எப்படி ஞானிகள் யோகிகள்லாம் ஒரே சமயத்துல ரெண்டு இடத்துல தோன்ற முடியும் அப்படிங்கிற விளக்கம் இருக்கும். இதெல்லாம் ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போகும்போது சாத்தியமாகுது. இப்போ பிரசன்ட்ல நம்ம ஒரு லைஃப் லைன், ஒரு பாதையில போயிட்டு இருக்கோம். இதுதான் நமக்கு நிஜம், ரியாலிட்டியா தோன்றும். பேரலா பல லைஃப் லைன்ஸ்ல பல பாதைகள்ல நம்மளோட வேற வேற வேர்ஷன்ஸ் பயணிச்சுட்டே இருக்கு. இந்த நொடியில கூட ஒரு லைஃப் லைன்ல நம்ம சக்தி அளவு இரநூறா இருக்கலாம், இன்னொரு லைஃப் லைன்ல முந்நூறா இருக்கலாம், மற்றொன்னுல நானூறா இருக்கலாம். ஒரு லைஃப் லைன்ல நம்ம ஆரோக்கியமானவங்களா இருக்கலாம், இன்னொரு லைஃப் லைன்ல நம்ம நோயாளியா இருக்கலாம். ஒரு பாதையில செல்வந்தர்களாக இருக்கலாம், ஒன்னொன்னுல நம்ம ஏழ்மையில இருக்கலாம், ஒரு பாதையில நம்ம நினைச்சதை சாதிச்சு வெற்றியாளர்களா இருக்கலாம், ஒன்னொன்னுத்துல தோல்வி அடைஞ்சவங்களாக இருக்கலாம், ஒரு பாதையில நம்ம மனசுக்கு பிடிச்ச கணவன் மனைவி அமைஞ்சிருக்கலாம், இன்னொரு பாதையில வேண்டா வெறுப்பா ஒருத்தவங்க கூட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஒரு லைஃப் லைன்ல நமக்கு குழந்தைகள் இருக்கலாம், இன்னொரு லைஃப் லைன்ல குழந்தைகள் இல்லாம இருக்கலாம். ஒரு லைஃப் லைன்ல நம்ம ஓவியரா இருக்கலாம், மற்றொரு லைஃப் லைன்ல டாக்டரா இருக்கலாம். இப்படி infinite possible versions of us, எண்ணில் அடங்காத சாத்தியங்கள் இருக்கு. நம்ம இதே தோற்றத்தோடு, இதே பெயரை கொண்டு, இதே பெற்றோர்கள், இதே உறவினர்களோடு இந்த மாதிரியான அடிப்படை அடையாளங்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு லைஃப் லைன்லயும் நம்மளோட கதை வேற வேற மாதிரி இருக்கும். எப்படி டுவெல் பி படத்துல பஸ்ஸை மிஸ் பண்ண அந்த ஷாம் ஜோதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க, ஆனா இன்னொரு ஷாம் இறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி நம்மளோட கதைகள் எல்லாம் வேற வேற மாதிரி அமைஞ்சிருக்கும். நம்மளோட ஹையர் செல்ஃப் இல்லைன்னா சிம்பிளா ஆன்மான்னு சொல்லலாம். அந்த ஆன்மா இந்த எல்லா லைஃப் லைன்ஸுமே பார்த்துட்டு மட்டும் இல்லாம அதுல பங்கேற்று அனுபவிச்சுட்டும் இருக்கு. அதுல ஒரு அனுபவம் தான் இப்ப நமக்கு நடந்துகிட்டு இருக்க இந்த நிஜம், ஆர் பிரசன்ட் ரியாலிட்டி. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி, ஒரு லைஃப் லைன் இன்னொரு லைஃப் லைனை கிராஸ் பண்ண முடியுமா? இதுவும் சாத்தியம்னு சொல்றாரு நூலாசிரியர் ஃப்ரெட் டாட்சன். உதாரணத்துக்கு நம்ம கார்த்திக்கும் அர்ச்சனாக்கும் ஒரு காமன் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க கல்யாணத்துக்கு ரெண்டு பேருமே வராங்க. கல்யாணத்தை அட்டன் பண்றதுக்கு ரெண்டு கார்த்திகோட வேர்ஷன்ஸும் கிளம்புறாங்க. நம்ம தேர்ட் டைமென்ஷன்ல இருக்கிற வரைக்கும் ஒரே இடத்துல ஒரே நேரத்துல ஒரு வேர்ஷன் தான் மெட்டீரியலைஸ் ஆக முடியும், அதாவது பூமியில பிசிக்கலா இருக்க முடியும். இந்த மாதிரி ரெண்டு லைஃப் லைன்ஸ் சந்திக்கக்கூடிய அந்த மாதிரி சம்பவங்கள்ல ஒரு வேர்ஷன் தான் அந்த கல்யாணத்துக்கு போக முடியும். அதனால இந்த ரெண்டு கார்த்திகோட வேர்ஷனும் கல்யாணத்துக்கு கிளம்பியிருந்தா கூட ஒரு கார்த்திக் மட்டும்தான் இந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணுவாங்க. இன்னொரு கார்த்திக்கு வேற ஏதாவது வேலை வந்து இல்லைன்னா வழியில ஒரு தடங்கல் ஏற்பட்டு கல்யாணத்துக்கு வர முடியாம போயிருக்கும். சில சமயங்கள்ல இந்த மாதிரி ரெண்டு லைஃப் லைன்ஸ் ரொம்ப க்ளோஸா வரும்போது நமக்கு ஐடென்டிட்டி கிரைசிஸ் அப்படின்னு ஒன்று நடக்கலாம். அதாவது நம்ம யாரு அப்படிங்கிற உணர்வுல நமக்கு ஒரு குழப்பம், ஒரு கன்ஃபியூஷன் ஏற்பட்ட மாதிரி ஒரு நிலை இருக்கும். இந்த நிலை நம்ம ஒரு லைஃப் லைன்ல இருந்து இன்னொரு லைஃப் லைனுக்கு மாறும் போதும் வரலாம். அதே வீடு, நம்மளை சுத்தி அதே மக்கள், அதே ஆபீஸ் தான் இருந்தாலும் நிறைய மாற்றங்கள் நடந்த மாதிரி நமக்கு ஒரு உணர்வு தோணும். மத்தவங்க கிட்ட ஜாஸ்தி பேசாம நமக்குள்ளேயே நிறைய யோசிச்சுக்கிட்டு ஒரு கான்டெம்ப்ளேட்டிவ் மூடுக்கு நம்ம போயிடுவோம். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்கு சில அடிப்படை தத்துவங்களை பார்க்கலாம். நூலாசிரியர் வதிம் ஜீலாண்ட் ஒரு உதாரணம் கொடுக்கறாரு. இருட்டான சமயத்துல நம்ம ஒரு காட்டுல இருக்கோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே கும் இருட்டா இருக்கு. நம்ம கையில இருக்க டார்ச் லைட்டை ஆன் பண்ணிட்டு அந்த டார்ச் லைட் காட்டுற பாதையில நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த லைட்டு படாத பக்கத்துல இருக்க இடத்துலயும் பல பாதைகள் இருக்கலாம். ஆனா அங்க லைட் இல்லாததுனால நமக்கு அந்த பாதைகள் கண்ணுக்கு தெரியல. அதே மாதிரிதான் நம்மளோட லைட் எந்த லைஃப் லைன் மேல படுதோ அந்த லைஃப் லைன்ல நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருந்து வர லைட் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம எந்த விழிப்புணர்வு நிலையில இருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட கவனம், நம்மளோட சக்தி, நம்மளோட ஆற்றல் எந்த மாதிரியான ஒரு பாதையை சூஸ் பண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னு அமையும். போன பதிவுல நம்ம பார்த்த அந்த விழிப்புணர்வு நிலைகள்ல எந்த நிலைகள்ல நம்ம இருக்கோமோ அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு லைஃப் லைன் தான் நம்ம சூஸ் பண்றோம். இந்த இடத்துல வேற ஒரு இடத்துல நான் படிச்ச ஒரு கான்செப்ட் ஞாபகத்துக்கு வருது. விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு பெரிய அறை இருட்டா இருக்கும் போது டார்ச் லைட் அடிச்சு சின்ன சின்ன பகுதிகளில் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாக்குறது விஞ்ஞானம். விஞ்ஞானம் வளர்ந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது அப்பப்ப டார்ச் அடிச்சு அடிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் அங்க எங்க அங்க எங்க கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கு. மெய்ஞானம் அப்படிங்கிறது அந்த ரூமோட லைட் சுவிட்ச் ஆன் பண்ற மாதிரி அந்த அறையில இருக்க எல்லா பொருட்களையுமே நல்ல வெளிச்சத்துல தெளிவா பாக்குறது. அதாவது விஞ்ஞானம் மாதிரி சின்ன சின்ன பகுதிகளை அங்க எங்கேன்னு பார்க்காம looking at the bigger picture அப்படின்னு சொல்ற மாதிரி விரிவான கண்ணோட்டத்துடன் ஒரே சமயத்துல எல்லாத்தையும் பாக்குறது. எழுத்தாளர் வதிம் ஜீலாண்ட் ஒரு இயற்பியல் ஆராய்ச்சியாளர் அப்படிங்கறதுனால, குறிப்பா குவாண்டம் மெக்கானிக்ஸ் ரிசர்ச்சர் அப்படிங்கறதுனால இந்த புத்தகம் முழுக்க நம்ம அங்கங்க குவாண்டம் மெக்கானிக்ஸ் சார்ந்த விளக்கங்களையும் பார்க்கலாம்.
ஒரு நாள்ல சுமாரா நமக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் வந்து போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
நமக்கு வந்து போற இந்த எண்ணங்களை நம்ம உன்னிப்பா கவனிச்சிருந்தா சில சமயங்களில் நமக்கு தோணியிருக்கும், இப்ப நம்ம செஞ்சிட்டு இருக்க வேலைக்கு சம்பந்தமே இல்லாம திடீர்னு நம்ம வேற ஒரு விஷயத்தை பத்தி நமக்கு ஒரு எண்ணம் வரும், வேற ஒரு நபரை பத்தி நமக்கு ஒரு ஞாபகம் வரும், என்னைக்கையோ எங்கேயோ கேட்ட ஒரு பாட்டு திடீர்னு நம்ம காதுல ஒலிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த எண்ணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு நம்ம யோசிச்சு பார்த்திருப்போம், ஆனா அதுக்கு விடையே கிடைச்சிருக்காது. எண்ணங்கள் எங்க இருந்து வருதுன்னு புரிஞ்சுக்கலாம். நம்மளோட ஹையர் செல்ஃப், நம்மளோட ஆழ் மனசு மூலமாக, சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலமாக அப்பப்ப சில தகவல்களை நம்மளோட மைண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்கு. இந்த ஆழ் மனசுக்கு தமிழ், இங்கிலீஷ் அந்த மாதிரி மனிதர்கள் பேசக்கூடிய மொழிகள்லாம் தெரியாது. அப்ப இந்த ஹையர் செல்ஃப் கொடுக்குற அந்த மெசேஜை அந்த ஆழ்மனம் நம்ம இப்ப இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ் மைண்டுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா அதுக்கு தெரிஞ்ச சைன்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ், குறிகள், அடையாளங்கள் இதை வச்சுதான் நமக்கு தெரிவிக்கும். இதுக்கு முன்னாடி நமக்கு நடந்த சம்பவங்களோட நினைவுகள், மெமரிஸ் அதையும் துணையா வச்சுக்கும். முதல்லயே சொன்ன மாதிரி நம்ம ஹையர் செல்ஃப் நம்மளோட எல்லா லைஃப் லைன்ஸையும் பார்த்துக்கிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு அடுத்து வரப்போற ஒரு இரண்டு மாதங்கள்ல நம்ம பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு லைஃப் லைன்ல நம்ம கோவா போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம கோவா போனோம் அப்படின்னா அங்க இருந்து நம்ம வேற ஒரு லைஃப் லைன் மாறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஹையர் செல்ஃப் நமக்கு வந்து கோவா அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள்ள போடுறதுக்கு ட்ரை பண்ணும். நம்ம இப்ப நிகழ்காலத்துல நம்ம செஞ்சிட்டு இருக்க வேலையில நம்ம கான்சியஸ் மைண்ட் எப்போதும் பிஸியா இன்வால்வ் ஆகிட்டே இருக்கிறதுனால நம்மளோட ஆழ்மனம், சப்கான்சியஸ் மைண்ட் கொடுக்கிற அந்த எல்லா தகவலையும் நம்ம புடிச்சுக்கிறது கிடையாது. இருந்தாலும் அந்த ஆழ்மனம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்மளோட மெமரிஸை தோண்டி பார்த்தா நம்ம கோவா அப்படிங்கிற படம் பார்த்திருப்போம். என்ன பண்ணாலும் இவன் கவனிக்க மாட்டேங்கிறான், இவன் மண்டையில ஒரு பாட்டை போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை இல்லாத உணர்வு இது அப்படின்னு ஒரு பாட்டை நம்மளோட மைண்ட்ல போட்டு விடும். திடீர்னு இந்த பாட்டு எங்க நமக்கு தோணுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த பாட்டை ஹம் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோமோ, யாரை திட்டிக்கிட்டு இருந்தோமோ, இது சரியில்லை அது சரியில்லை இவன் சரியில்லை அவன் சரியில்லை அப்படின்னு நம்மளோட கான்சியஸ் மைண்டோட அந்த பெண்ணாத்தல் பின்னாடியே நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் மறுபடியும் ட்ரை பண்ணுது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி கோவாயை சேர்ந்த ஒரு நண்பர் நம்ம கூட ஒரு ஆஃபீஸ்ல ஒன்னா வேலை பண்ணியிருந்திருப்பாங்க. திடீர்னு அவரோட பேரை வந்து நம்ம மைண்ட்ல ஃபிளாஷ் ஆகும். அவர் ஞாபகம் திடீர்னு எங்கேருந்து வந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. அந்த ஃபிளாஷ் ஆனது எண்ணம். அந்த எண்ணம் வந்து நம்மளோட கான்சியஸ் மைண்ட்ல இருந்து வரல, பட் நமக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கு. அது எண்ணம். இந்த எண்ணம் வந்ததுக்கு அப்புறமா இதை பத்தி நம்ம சிந்திக்கிறோம் இல்லையா, நம்ம திங்க் பண்றோம், அதுதான் சிந்தனை. சிந்திக்கிறதுனாலதான் அது பேர் சிந்தனை. இந்த சிந்தனையை பண்றது நம்மளோட கான்சியஸ் மைண்ட். நம்ம கோவா நண்பர் பேரு இப்ப ஆண்டனின்னு வச்சுக்கலாம். இந்த ஆண்டனி அப்படிங்கிற பெயர் உங்க மைண்ட்ல ஃபிளாஷ் ஆனதுக்கு அப்புறமா இந்த மெசேஜை வச்சு நீங்க எப்படி சிந்திக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட பிரசன்ட் லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ், அதாவது உங்களோட உணர்வு நிலையை பொறுத்தது. உதாரணத்துக்கு நம்ம நூத்தி தொண்ணூறு நிலையில இருந்தோம் அப்படின்னா நம்ம சிந்தனைகள்ல என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா ப்ரைட், ஆணவம், கர்வம். என் லெவலுக்கு மற்றவங்க யாரும் இல்ல, பத்து வருஷம் ஆகுது இன்னும் அந்த ஆண்டனி இவ்வளவுதான் சம்பாதிக்கிறான், இன்னும் ஒரு வீடு கூட வாங்கல, இல்லைன்னா எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, பிறந்த நாளுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண ஒரு தேங்க்யூன்னு கூட ரிப்ளை பண்ணல அந்த ஆண்டனி. அங்கிருந்து ஆரம்பிச்சு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சித்தப்பாவை பார்த்தேன், அவர் பார்த்தும் பார்க்காத மாதிரி போறாரு, மாமாக்கு ஃபோன் பண்ணேன், அவர் மிஸ் கால் பார்த்து திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணிருக்கணும்ல, பண்ணவே இல்லை பாரேன். இப்படி எல்லாம் தான் நம்ம கான்சியஸ் மைண்டு ஆண்டனி மூலமா சப்கான்சியஸ் மைண்ட் நமக்கு சொல்ல வந்த மெசேஜை பத்தி சிந்திக்காம எங்கெங்கேயோ டிஸ்ட்ராக்ட் ஆகி தடுமாறி போயிடுது. இதே நம்ம நிலை நூறுல இருந்திருந்தோம் அப்படின்னா பயம், ஃபியர் தான் அங்க நம்ம சிந்தனைகள்ல பிரதானமா இருக்கும். அப்ப நம்ம சிந்தனைகள் எப்படி மாறும் அப்படின்னா, ஆண்டனியோட அக்கா பொண்ணுக்கு கேன்சர் அப்படின்னாங்களே, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க, அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சோ தெரியல, நமக்கு கேன்சர் வந்துருமோ, நமக்கு தெரிஞ்சவங்க கேன்சர் வந்துருமோ, இந்த பீதியில உடனே நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணுவோம் how to prevent cancer அப்படின்ட்டு. இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே உங்க சப்கான்சியஸ் மைண்ட் அமைதியா இருக்கு. இதுவே நம்ம இருநூறுக்கு மேல இருக்க ஒரு நிலையில ஆண்டனிங்கிற எண்ணத்துல இருந்து நம்ம கோவான்ற பாயிண்ட் பிடிச்சிப்போம். இருநூறுல இருக்கும்போது நமக்கு உழைப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கறதுனால இப்ப கோவாக்கெல்லாம் போக முடியாது, நிறைய வேலை இருக்கு, ஆபீஸ்ல லீவ் போட முடியாது, போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கூட சேர்த்து நமக்கு நிறைய வேலை வந்துரும் அப்படின்னு நம்ம மனசை நம்ம ரொட்டீன்குள்ளேயே கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ரொட்டீனை விட்டு எங்கேயும் வெளியில போறதுக்கு அதுக்கு பிடிக்காது. முன்னூறுல இருக்கும் போது நம்ம மனசு இன்னும் கூட கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். அதனால கோவாக்கு ஒரு ட்ரிப் போகணும்னு ரொம்ப நாள் ஒரு ஐடியா இருந்துச்சு, ஒரு வாரம் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு கோவாக்கு போயிட்டு வந்துடலாமோ அப்படிங்கிற ஸ்லைட்டா எண்ணம் அங்க வரும். நானூறுல இருக்கும்போது நானூறு வந்து அறிவு, நம்ம அறிவை யூஸ் பண்ணி நடந்த சம்பவங்கள்லாம் நினைச்சு நம்ம ரிலேட் பண்ண ஆரம்பிப்போம். அன்னைக்கு கோவா படத்துல இருந்து திடீர்னு ஒரு பாட்டு தோணுச்சு, இன்னைக்கு திடீர்னு கோவா சேர்ந்த ஆண்டனியை பத்தி நமக்கு ஞாபகம் வருது. இந்த மாதிரி நம்ம பேட்டர்ன்ஸ் நோட் பண்ண ஆரம்பிப்போம். அங்க இருந்து உங்க டார்ச் லைட் அப்படியே திரும்பி மெதுவா அந்த கோவால நீங்க இருக்கக்கூடிய அந்த லைஃப் லைன் மேல லைட் அடிக்க ஆரம்பிக்குது. கோவாக்கு நீங்க போகக்கூடிய ஏற்பாடுகளை நீங்க பண்ண பண்ண அந்த லைட் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. கரெக்டான சமயம் வரும்போது இப்ப இருக்க லைஃப் லைன்ல இருந்து அந்த கோவா லைஃப் லைனுக்கு நீங்க டக்குன்னு மாறிடுறீங்க. இப்படித்தான் நம்மளோட கான்சியஸ்னஸ் எங்க போதோ, அதாவது நம்மளோட ஃபோக்கஸ், அட்டென்ஷன், கவனம், நம்ம சிந்தனைகள் எங்க போதோ அங்க போய் குவியறது தான் நம்மளோட எனர்ஜி, ஆற்றல், பொட்டன்ஷியல். அதாவது இந்த டார்ச் லைட்ல இருந்து வரக்கூடிய லைட். இந்த இடத்துல விதி அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். பொதுவா விதி அப்படிங்கிறது நம்மளோட பாதை முன்கூட்டியே எழுதப்பட்டது, விதிக்கப்பட்டது, நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது எந்த விதத்துல உண்மை அப்படின்னா, நம்ம இப்ப போயிட்டு இருக்க அந்த லைஃப் லைன்ல இருக்கிற ஸ்கிரிப்ட், அந்த கதை முன்கூட்டியே எழுதி வைக்கப்பட்டது. இந்த லைஃப் லைன்ல போகும்போது இந்த கட்டத்துல இது நடக்கும், அதுக்கப்புறமா இந்த சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது எழுதப்பட்டது. அதை மாத்த முடியாது. அதே மாதிரி விதியை மதியால் வெல்லலாம், ஃப்ரீ will அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை யூஸ் பண்ணி உங்களோட விதியை நீங்க மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு லைஃப் லைன்ல இருந்து இன்னொரு லைஃப் லைனுக்கு நம்ம மாறி போறது. அந்த பவர், அந்த ஆற்றல் நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நம்ம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த விஷயத்துல ஒரு குட் நியூஸ், சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னா, நம்ம மனசுல ஆழமா ஒரு ஆசை இருக்கு. ஆசை இருக்கு அப்படின்னாலே இப்ப இருக்க ரியாலிட்டியில அது நடக்கல, ஆனா அது நடக்கணும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு ஆசை. அந்த மாதிரி நமக்கு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னாலே நம்ம ஆசைப்படுற விஷயத்த அனுபவிச்சுக்கிட்டு இருக்க நம்மளோட இன்னொரு வெர்ஷன் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுல ஒன்னும் சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆசை எவ்வளோக்கு எவ்வளோ ஆழமா இருக்கோ, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்கடி அதை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கோமோ அவ்வளோ பக்கத்துல நம்மளோட அந்த வெர்ஷன் இருக்குன்னு அர்த்தம். அதாவது உங்களோட இன்னொரு ஏதோ ஒரு வெர்ஷன் அனுபவிக்காத எந்த விஷயத்துமே நமக்கு ஆசையாவோ எண்ணமாவோ வராதாம். You create your own reality அப்படின்னு பிரபலமா சொல்லப்படுது. ஆனா நூலாசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களோட ரியாலிட்டியா நீங்க கிரியேட் கூட பண்ண வேண்டாம், அது ஏற்கனவே கிரியேட் ஆகி ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு, நீங்க ஜஸ்ட் இங்க இருந்து அங்க மாறணும் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு தொடக்கம் தான். அடுத்து வர பதிவுகள்ல மேலும் நிறைய விவரங்களை பார்க்கலாம். என்னோட ஃபேவரட்டான டாபிக்னு நான் சொல்லுவேன், அதாவது கனவுகள் எப்படி வருது, கனவு காண்ற சமயத்துல என்ன நடக்குது உண்மையில, அது இந்த ஆல்டர்னேட்டிவ் லைஃப் லைன்ஸோட தொடர்புடைய விஷயம் அப்படிங்கறதுனால அதையும் சேர்த்து பார்க்கலாம். சேனல்ல ஒரு போல் போட்டிருக்கு. இந்த நாலு தலைப்புல உங்களுக்கு எது முக்கியம்னு தோணுதோ அதை ஓட் பண்ணுங்க. நாலுமே இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு வேண்டிய தலைப்பை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வர ஆடியன்ஸ்க்கு என்ன தேவை அப்படிங்கிறது புரியும் எனக்கு. அடுத்து வர பதிவுகள்ல எந்த மாதிரி தலைப்புகளை பத்தி பேசினா மக்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படிங்கிறதும் எனக்கு புரியும். தொடர்ந்து பேசலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.